எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல வெயில் காலத்துல அதிகமாக கிடைக்கக்கூடியதும் விரும்பி சாப்பிடக்கூடியதுமான உப்பிலிட்ட நெல்லிக்காய் தான் செய்ய போறோம். இந்த ரெசிபி பண்றதுக்கு நெல்லிக்காய்கள் நல்லா விளைஞ்ச நெல்லிக்காய்களா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த பிஞ்சு இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ண வேண்டாம். இந்த ரெசிபியை ரொம்பவே நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்து பார்த்து பண்ணணும். அப்படி இல்லைன்னா இது கெட்டு போயிடும். இந்த நெல்லிக்காய்களை முதல்ல நல்லா தண்ணியில் கழுவுனதுக்கு அப்புறமா ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு நெல்லிக்காய்களாக இதை மாதிரி நீங்கள் தொடச்சி எடுத்துருக்கணும். அதில் கொஞ்சம் கூட அந்த தண்ணி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நெல்லிக்காய்களில் மட்டும் இல்லை, நம்ம கேரட், பீட்ரூட், மாங்காய், குக்கும்பர் அப்படின்னு நிறைய இதில் நம்ம செய்யலாம். ஏன் அன்னாசி பழத்தில் கூட செய்யலாம். இப்போ நான் நெல்லிக்காய்களை இதை மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஃபோர்க்கை வச்சு இதை மாதிரி அந்த வரிகள் இருக்கும் பாருங்க, இதை மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கத்தியை வச்சு அந்த வரிகளில் கீரல் போட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உள்ளுக்குள்ளே அந்த உப்பு நீர் ஏறி சாப்பிடும் போச்சுல ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இது ஆப்ஷனல் தான். நான் கேரளாவில் ரொம்பவே கிடைக்கக்கூடிய அந்த காந்தாரி மிளகாய் எடுத்திருக்கிறேன். இது பார்க்கறதுக்கு ரொம்பவே சின்னதாக இருக்கும், ஆனால் காரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால நான் இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கலன்னா நம்ம நார்மலாக பயன்படுத்துகிற அந்த பச்சை மிளகாய்களை நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். அப்படி இல்லைன்னா அதுவோட நம்மளுக்கு வேண்டாம். இப்போ இதையும் நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு சில அழுகுன மிளகாய்களோ இல்லை ஒரு மாதிரி நஞ்சிப்பட்டது மாதிரி இருக்கும் பாருங்க, அதை மாதிரி இருந்துச்சுன்னா அதை நீங்க நீக்கிக்கோங்க. இப்போ அந்த மிளகாய்கள்லையுமே லைட்டாக அந்த நூலின கீரல் போட்டுக்கோங்க. அப்போ அந்த காரம் இறங்கும் போச்சுல அந்த நெல்லிக்காய்களை பிடிக்கும், சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அடுத்த ஸ்டெப்பு ரொம்பவே முக்கியம். இதை நீங்கள் கரெக்டாக பெர்ஃபெக்டாக பண்ணினீங்க அப்படின்னா தான் அந்த நெல்லிக்காய்கள் நாள்பட்டு இருந்தாலும் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நெல்லிக்காய்கள் நல்லா முங்குற அளவுக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு ரொம்ப அதிகமாக சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவு கூட நீங்கள் கொஞ்சம் குறைச்சி கூட சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. இந்த உப்பை சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சி நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா வினிகர் சேர்த்துக்கிடலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபிக்கு நீங்கள் வினிகர் சேர்த்தீங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு 50 ml போல் வினிகர் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வினிகரும் ரொம்ப அதிகமாக வேண்டாம்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தீங்க அப்படின்னாலே நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால கண்டிப்பாக நீங்கள் வினிகர் வந்து சேர்க்கணும். இந்த வினிகர் சேர்த்ததுக்கு அப்புறமா உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடாதீங்க. ஒரு 4-5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த தண்ணி நல்லா கொதி வந்தாதான் நம்மளுக்கு இந்த ரெசிபி கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் இது அப்படியே சூடு ஆறட்டும். இல்லை சூடாக இருக்கும் போச்சுல கூட நம்ம நெல்லிக்காய்களை இதில் போட்டு வச்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணனா பண்ணலாம்.
அடுத்ததாக ரொம்பவே முக்கியமான ஒரு டிப்ஸு, இதுக்கு நீங்கள் கண்ணாடி பாட்டில் தான் கண்டிப்பாக பயன்படுத்தணும். இந்த நெல்லிக்காய்களை அந்த பாட்டிலுக்குள்ளே போடும் போதுல கைகளில் ஈரம் இருக்கக்கூடாது, அந்த நெல்லிக்காய்களையும் ஈரம் இருக்கக்கூடாது. அதுமாதிரி பாட்டில் அந்த மூடி வந்து நல்லா டைட்டாக இருக்கணும். காற்று போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த உப்பு நீரை இது கூட சேர்க்க போகிறோம். நீங்கள் அதுக்கு முன்னாடி அந்த நெல்லிக்காய்கள் போடுங்க, கொஞ்சம் அந்த மிளகாய்களை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஆப்ஷனல் தான் அந்த மிளகாய் போடுறது. இப்போ அந்த நீரை இது கூட சேர்க்க போகிறோம். சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த நெல்லிக்காய்கள் எல்லாமே அந்த நீரில் வந்து மூழ்கி இருக்கணும். இப்போ பாருங்க, ஒரே ஒரு நெல்லிக்காய் மட்டும் மூழ்காமல் இருக்கா? இதை மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. இதை வந்து 2 நாளில் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா ஊறி போய் இருக்கும். நீங்கள் பக்குவமாக கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா அது ஒரு வாரம் வரைக்கும் கூட உங்களுக்கு கெட்டே போகாது, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அன்னாசி பழத்துலையும் இதே ப்ரொசீஜர் தான் நீங்கள் செய்யலாம். நான் சொன்ன மாதிரி கேரட்டு, மாங்காய், பீட்ரூட்டு, வெள்ளரிக்காய் இதை மாதிரி எல்லாத்துலேயுமே செய்யலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வெயில் காலத்தில் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.